50 நாட்களுக்கு பிறகு தனது ஆறாம் கட்ட சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கியுள்ளார். அதுவும் எந்த செங்கோட்டையன் அதிமுகவை விட்டு வெளியேறினாரோ அதே நபரின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து தொடங்கினார். அதுவும் எந்த கூட்டங்களிலும் நடக்காத வண்ணம் சுமார் 50,000 பேர் கூடி அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் உரையை கேட்டனர். இதனைத் தொடர்ந்து மீண்டும் உற்சாகம் அடைந்துள்ளது அதிமுக வட்டாரம். மேலும் அதிமுக தலைமையிலான அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து விசாரித்தோம். அப்போது தெரிய வந்த சில முக்கியமான தகவல்களை தற்போது பார்க்கலாம். அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இதுநாள் வரை இருந்த செங்கோட்டையன் கட்சியிலிருந்து விலகி விஜய் தலைமையிலான தவெகவில் இணைந்தார். இந்த இணைப்பு என்பது செங்கோட்டையனின் தன்னிச்சையான முடிவாக அதிமுக தலைமை பார்க்கவில்லை. குறிப்பாக செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததன் பின்னணியில் திமுக இருப்பதாக அதிமுக தலைமை சந்தேகிக்கிறது. அதுவும் திமுகவிற்கு நெருக்கமான ஒரு முக்கியமான அதிகாரியின் நகர்வுகள் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் இருக்கிறது. கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவின் கோட்டை. அதிலும் கவுண்டர் சமூக வாக்குகள் என்பது அதிமுக முழுமையாக கிடைக்கும் வாக்குகளாக இதுநாள் வரை இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததன் மூலம் கொங்கு மண்டலத்தில் இன்னும் கூடுதல் பலம் பெறலாம் என கணக்கு போட்டுதான் எடப்பாடி பழனிசாமி 10 மாதங்களுக்கு முன்பே கூட்டணியை உறுதி செய்தார். எல்லா கட்சிகளுக்கும் முன்பாகவே தேர்தல் பிரச்சாரத்தை அறிவித்தார். இருந்தாலும் கவுண்டர் வாக்குகளை குறிவைத்து செந்தில் பாலாஜியை வைத்து பல கணக்குகளை திமுக தலைமை தற்போது வரை போட்டு வருகிறது. அதிமுக தலைவர்களில் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களில் எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணி உள்ளிட்டவர்கள் உள்ளனர். அவர்களில் யாரையும் நம்மை நோக்கி இழுக்க முடியாது. இதன் காரணமாக கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த செங்கோட்டையனை தூண்டுவிடுவதன் மூலம் அதிமுகவின் கவுண்டர் வாக்குகளை கணிசமாக உடைக்கலாம் என்பதுதான் திட்டம். தனது பதவியை ராஜினாமா செய்வதற்கு முன்பு கூட திமுக அமைச்சர்களின் வாழ்த்துக்களோடுதான் விஜய் தலைமையிலான தவெகவில் செங்கோட்டையன் இணைந்தார். அரசியலில் எப்போதுமே ஆளுங்கட்சி ஒரு வியூகம் அமைத்தால் அதற்கு எதிரான அதே சமயம் அதை உடைக்கும் வியூகங்களை எதிர்க்கட்சியும் செய்யும். அந்த வகையில்தான் முதலில் செங்கோட்டையன் சென்று விட்டதால் ஈரோடு மாவட்டமே அவ்வளவுதான் என ஆளும் திமுக பேச வைத்தது. அதற்கு அப்படியே எதிராக செங்கோட்டையனின் கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி வாழ்க என்ற கோஷத்தை போட வைத்துள்ளது அதிமுக. மேலும் அதிமுகவிற்கு எதிராக கட்சியிலிருந்து வெளியேறிய செங்கோட்டையன் வரும் சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் கூட வாங்கக்கூடாது என்பது அதிமுக தலைமையின் உத்தரவு. அது மட்டுமல்ல, இத்தகைய ஒரு நகர்வு என்பது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், செங்கோட்டையன் கட்சியில் இருக்கும் போதே பல துரோகங்களை அதிமுகவுக்கு செய்துள்ளார். அவரது ஆதரவாளர்கள் என அறியப்பட்டவர்கள் அனைவரும் தற்போது திமுகவிற்கு சென்று தஞ்சமடைந்துள்ளனர். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு நல்ல பதவிகளையும் திமுக தலைமை கொடுத்துள்ளது. இத்தகைய சூழ்நிலையில்தான் அதிமுக தலைமையின் உறுதியான நடவடிக்கையை அதிமுக தொண்டர்கள் ஸ்லாகிக்க தொடங்கியுள்ளனர். மேலும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடங்கும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை திமுகவை நோக்கி கூர்மைப்படுத்தவும் வியூகம் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அடுத்த கட்டமாக டெல்லியில் இருந்து வரும் தலைவர்களையும் இணைத்து தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் நடைபெறவுள்ளன. அதிலும் பீகாரில் பெண்களுக்கு கடைசி நேரத்தில் கொடுத்த 10,000 ரூபாய் என்பது நன்றாக வேலை செய்தது. கிட்டத்தட்ட 10% பெண்கள் கூடுதலாக வீட்டை விட்டு வெளியே வந்து நிதிஷ் மற்றும் பாஜக கூட்டணிக்கு தங்களது வாக்குகளை செலுத்தினார்கள். அதே ஃபார்முலாவை கையில் எடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அதிமுக அத்தகைய வாக்குறுதியை கொடுத்தால் மக்கள் நம்புவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் பிரதமர் மோடியே நேரடியாக ஒரு பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவரது வாயால் இத்தகைய வாக்குறுதியை அளித்தால் மிக நிச்சயமாக கணிசமான தாக்கத்தை அது மகளிர் மத்தியில் ஏற்படுத்தும் என அதிமுக தலைமை நம்புகிறது. ஏற்கனவே திமுக மீது மகளிருக்கு அதிருப்தி இருக்கிறது. ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபாய் என ஸ்டாலின் அறிவித்தாலும் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் கழித்துதான் இந்த திட்டம் என்பது நடைமுறைக்கு வந்தது. மேலும் முதலில் அனைத்து மகளிருக்கும் என அறிவிக்கப்பட்ட திட்டம் என்பது தகுதியான மகளிர் என மாற்றப்பட்டது. இன்னும் லட்சக்கணக்கான மகளிருக்கு உரிமை தொகை என்பது வழங்கப்படவில்லை. இதை கருத்தில் கொண்டு பெரிய அறிவிப்பு வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. மகளிர் வாக்குகளை கவர அதிமுக பாஜக கூட்டணி எடுக்கும் முக்கிய அஸ்திரம் என்பது எவ்வாறு வேலை செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.